ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற வேந்தன்பட்டி நந்தீஸ்வரர் கோவில் ஒவ்வொரு மாதமும் இங்கிலீஷ் மாதம் 1ஆம் தேதி திருவாசக முற்றோதல் மிக சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் 1ஆம் தேதி நடைபெற்ற முற்றோதலை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் கொழுமே.
எழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அணி மற்றென் செய்க பொன்னம்பலத்தம்
அருகே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று அருள் நோக்கி இறையே பொற்கோ இரவு பகல் ஏச திருதே வேசத்தே.
அரைசேரடியார் கழிசிறப்ப ஆட்சி கொடுத்தொன் அடியேன் பார் இறை சேர்ப்பாரின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசானிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்ப யாண்டானும் பேணா நிற்பேன் இன்னருளே.
ஏசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்த இனிதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பீனை அரும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இனிமாடாவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சார்ந்து வாயங்கள் வாழ்வே வாயென்றருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளார் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா.
அருளார் மனத்தோர் உன்னை வருந்துவேனே வாயென்று இருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் திரியாரோ.
பிடிப்பார் கடிப்பார் தேடிப்பார் இரண்டு இரண்டும் திருவார்த்தை பிடிப்பார் கேட்பார் நெஞ்சுவார் வெவ்வேறு இருந்தும் திருநாமம்.
கைப்பாய் பொன்னம் வளத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நைப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி நீதான் நல்காயே. நல்காதொழியா நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயனனி மல்கா வாழ்த்தா வாய்க்குளரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம். அறிந்து நீயே அருள் செய்து போய் கூறி கொள்ளும் நான் என்றென்றுன்னை கூறுவதே. நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பொருள் நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசிங்கொன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் மறைமாய் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயால் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொல்லுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
இன்றோ இளையூர் எனக்குண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நாயில் கடையாம் நாயேனை நைந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆய கடவே நானோதான் என்னதோ இன்றதிகாரம் ஆய திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்டேன் கண்கள் களிகூர என்னாதிரவும் பகலும் நான் இவையே என்னும் இது அல்லால் மண்மேல் யாக்கை விழுமாறும் வந்துன்கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே அழகே புரிந்தே கடினாயே அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு பிராண நீ தந்தருளாயே. குலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. குலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆலமதுரை அரசே போற்றி. மாணிக்கவாசகர் மலரடிகள்.
எங்கும் கருவன் குயிலே, ஏழுலகும் முழுதாடி, அங்கும் மங்கை தோறும் ஆனந்த ஆனந்த தேவன், நல்குள் விழித்துவைத்த நல்வழி மேல்வதுவாரி, கொம்பின் மிழற்றும் குயிலே, கோவை நாதனை கூவாய். உன்னை குமரன் குயிலே, உன் துணை தோழியும் ஆவன், பொன்னை அடித்தனமேனி,
பாதம் மன்னி ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வந்தேன் அவர்கினே மூவலனே நாந்தன் கொழுமலோடு கலந்தியம்மான்
அணிலார் அவரை கண்டால் அம்மனாம்
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வாழுலாம் எரியும் மஞ்சே வளைபுரண்டு எரியும் மஞ்சே தோடுலாம் ஈற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன்.
ஆளலாம் மறைகள் ஏத்தி தடமலர் புனிதினை ஆளலார் அவரை கண்டால் அம்மனா அஞ்சுவாரே.
ஓம் நம சிவாய.
வீடியோவை கண்டு ரசித்த அனைவருக்கும் நந்தியம்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.